அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சூடு பிடிக்கும் உதயநிதி நயன்தாரா விவகாரம் கோர்த்து விட்ட சவுக்கு சங்கர், தூக்கி எறியப்பட்ட அன்னபூரணி திரைப்படம். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம் பாத்தீங்கன்னா, என்ன என்ன உதய சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில நம்முடைய சின்ன தளபதி சின்னவர் அவர்கள் நயன்தாராவிற்காக செய்த ஒரு வேலை இப்போ வந்து அம்பலமாகியிருக்கு. போற போக்குல சவுக்கு சங்கர் கோத்து விட்டு பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழியை முடிச்சு விட்டுருக்காரு. இரண்டாவது விஷயம், பிராமணர்களையும் பிராம பிராமண பெண்களையும் இழிவுபடுத்தி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அன்னபூரணி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு திரைப்படத்தை தூணு துப்பி நெட்ஃபிளிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தூக்கி எறிஞ்சிருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், நம்முடைய சின்னவர் வெர்சஸ் நயன்தாரா மேடம், இவங்க இரண்டு நபர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவை சவுக்கு சங்கர் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் கொடுக்குறேன் பாருங்க. உதயநிதியினுடைய அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த தலைப்புல மும்பையில நடிகை நயன்தாரா மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கிற்காக நயன்தாரா தரப்பில் வாதாட தமிழக அரசினுடைய தலைமை வழக்கறிஞரை வந்து அனு அனுப்பியிருக்காரு உதயநிதி அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா கொளுத்தி போட்டிருக்காரு. இந்த விஷயம் சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன சார் உதயநிதி சார், நயன்தாராவுக்கோசரம் நம்முடைய தமிழக அரசினுடைய வழக்கறிஞரை நீங்க வந்து அனுப்பலாமா? அவங்க கிட்ட பணம் இல்லையா? யாராவது ஒரு வழக்கறிஞர்களை செட் பண்ணி அவங்க போய் பார்த்துக்கிட்டுமே அவங்களுடைய வழக்கை நீங்க எதுக்கு சார் அனுப்புறீங்க? உங்களுக்கும் நயன்தாராவுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்ற மாதிரி கிடுக்குப்பிடியான கேள்விகளோடு இணையதளவாசிகள் பயங்கரமா வந்து வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. என்ன விஷயத்திற்காக நம்முடைய நயன்தாரா மேல வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த முதல் டாபிக்கும் இரண்டாவது டாபிக்கும் கனெக்ஷன் வந்துடும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நயன்தாரா நடிப்புல அன்னபூரணி அப்படின்ற ஒரு திரைப்படம், அஜய் நயன்தாரா உட்பட பலரும் நடித்திருந்த ஒரு திரைப்படம் வெளியாகி சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து சம்பாதிச்சிருக்கு. அதுல ஒரு பிராமண பெண்ணாகவும் ஒரு சமையல் கலை வல்லுநராகவும் வந்து பாத்தீங்கன்னா நயன்தாரா நடிச்சிருக்காங்க. நயன்தாராவை வந்து பாத்தீங்கன்னா மாமிசம் சாப்பிட வைப்பதற்காக வந்து பாத்தீங்கன்னா ஜெய் வந்து ஆஹ் அதாவது பிராமண பெண்ணா நடிச்சிருக்கக்கூடிய நயன்தாராவை ஜெய் வந்து ராமரே வந்து கறி சாப்பிட்டாரு, நம்முடைய ராமபிரானே கறி சாப்பிட்டார் அப்படின்ற மாதிரி பொய்யான சில தகவல்களை சொல்லி பிராமண பெண்ணா இருக்கக்கூடிய நயன்தாராவை இறைச்சி சாப்பிடுவதற்காக தூண்டக்கூடிய வகையில ஒரு காட்சியை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. இந்த விஷயம் பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல வைரலானதை அடுத்து இந்து அமைப்பை சார்ந்த சார்ந்த ரமேஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் மும்பை மார்க் காவல் நிலையத்துல இந்த படத்துல நடிச்ச நடிகை நயன்தாரா, ஜெய் மற்றும் இந்த படத்தை வெளியிட்ட நெட்பிளிக்ஸ் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருந்தார். உடனடியாக இந்த புகாரை பதிவு செய்த போலீசார் நயன்தாரா உள்ளிட்டோர் மீது எஃப்ஐஆரையும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில இந்த ஒரு வழக்கில் வாதாடுவதற்காக தமிழகத்தை சார்ந்த தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞரை வந்து மும்பைக்கு அனுப்பியிருக்காரு சின்ன தளபதி அண்ணன் சின்னவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் உதய உதயநிதி அவர்கள் நயன்தாரா சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தை மொத்தமா போட்டு உடைச்சிருக்காரு சவுக்கு சங்கர். என்னையா இது, நயன்தாராவுக்காக நம்முடைய தமிழகத்தினுடைய தலைமை வழக்கறிஞரவே அனுப்பியிருக்காங்களா, என்னையா இது கொடுமை அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க உதயநிதி அவர்களுக்கு அவர்களை வந்து கேள்வி கணையால தொலைச்சி எடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த ஒரு விஷயமே பெரிய அளவுக்கு சூடு பிடிச்சு கபகபன்னு எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல நயன்தாரா அவர்கள் நடித்திருக்கக்கூடிய அன்னபூரணி அந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய சில காட்சிகள் வந்து இந்துக்கள் மத்தியிலும் பிராமண சமூகத்தின் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு கொதிப்பையும் கொந்தளிப்பையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா பிராமண பெண்ணா இருக்கக்கூடிய நயன்தாராவை மாட்டு இறைச்சி சமைக்க சொல்றது, இறைச்சியை உண்ண சொல்றது, ராமபிரானே கறி சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு தேவையில்லாத சில விஷயங்களை வந்து உள்ள புகுத்தி பெரிய அளவுக்கு எதிர்ப்பை சமாளிச்சிருக்காங்க. இதனால கடுமையான அளவுக்கு எதிர்ப்பு வெளியான நிலையில இந்த படமே நமக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தூணு துப்பிட்டு நயன்தாரா நடிச்சிருக்கக்கூடிய அன்னபூரணி திரைப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து தூக்கி எறிஞ்சிருக்காங்க. உண்மையிலே இது போன்ற கேவலமான நபர்கள்லாம் எதற்காக படம் எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இது போன்ற சில விஷயங்களை வந்து வெளிப்படுத்தி அவங்க வந்து அவங்களுடைய சுயலாபத்துக்காகவும் மற்ற மாற்று மதம் சம்பந்தப்பட்டவர்களிருந்து ஏதாவது காசை வாங்கி பாக்கெட்ல நிறைச்சிக்கலாம் அப்படின்றதுக்காகவே நம்மளை வந்து கிள்ளி விடுறாங்க, நம்மளை வந்து தூண்டி விடுறாங்க. பிராமண பெண்ணா இருக்கக்கூடிய நயன்தாராவை இது போன்ற விஷயமா காட்டி தேவையில்லாத ஒரு சமூகத்துக்கு இடையில, இரண்டு மதத்துக்கு இடையில சண்டையை உற்பத்தி பண்ணி சமூகத்துல சமுதாயத்துல சண்டையை உற்பத்தி பண்ணுவதற்காகவே ஒரு கேடுகட்ட இந்த டைரக்டர் அப்படின்ற போர்வையில ஒரு கூட்டம் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த நாய்களுக்கு சரியான அடியை வந்து கொடுத்தே ஆக வேண்டும். இதே போல நான் ஒன்று ஒரு சாம்பிளுக்கு ஒன்று சொல்றேன். அதாவது நம்ம மதச்சார்பின்மையோடுங்க வாழ்றோம், எல்லாமே ஓகே. இதுவே இவங்க சொல்றாங்க இல்லைங்களா, படத்தை படமா பாருங்க, இதுல போயிட்டு என்னங்க வந்துருச்சு, இதெல்லாம் ஒரு காட்சிங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. இதுவே நான் ஒரு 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 சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணோ இல்லை மற்றவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி சமைத்து உண்பது போல ஒரு காட்சி எடுத்திருந்தாங்கன்னா இது எவ்வளவு பெரிய விஷயமா மாறி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நான் அப்படி எடுக்கணும்னு நான் வந்து சொல்லலை. அதே போலதான் அவன் இந்த ஒரு திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வைத்து கொண்டாடக்கூடியவர்கள் வந்து பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் மதச்சார்பின்மையோடு வாழ்றோம்னு சொல்லிட்டு அந்த போர்வையில் அவங்க வந்து பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. தயவு செய்து சொல்ற அன்பான இஸ்லாமிய சொந்தங்களுக்கு, இது போன்ற திரைப்படங்கள் வரும்போது நீங்களும் வந்து எங்களுக்காக குரல் கொடுக்கணும். எப்ப அவங்க அவங்களுடைய நம்பிக்கையில நீங்க தலையிடாதீங்க, அந்த சமூகத்தினுடைய நம்பிக்கையில தலையிடாதீங்க, தேவையில்லாத கடவுள் ராமரை இங்க இழுக்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லணுமா இல்லையா சொல்லுங்க. பிஜேபி அப்படின்ற ஒரு ஒற்றை கட்சிக்கு எதிராக நீங்க வேணா இருந்துட்டு போங்க, கட்சி எல்லாருக்கும் ஒருத்தருக்கு பிடிக்கும் பிடிக்காம போகும். பட் இது அத்துணை நபர்களினுடைய இறை நம்பிக்கை சார்ந்தது, அவங்களுடைய உணர்வு சம்பந்தப்பட்டது, அவங்களுடைய கடவுள் நம்பிக்கை சம்பந்தப்பட்டது. அந்த சமயத்துல இது போன்ற படங்களுக்கு நீங்க ஆதரவு தெரிவிப்பதனால எங்களுக்கு மற்றவர்களுக்கு பெரிய அளவுக்கு கோபம் வருது, சரிங்களா? அதனால தயவு செய்து இதுவே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு திரைப்படம் வந்தா முதல் ஆளா நாங்க தான் குரல் கொடுப்போம், நம்மை போன்றவர்கள் தான் குரல் கொடுப்பாங்க. அதனால தயவு செய்து இது போன்ற திரைப்படத்தை எடுக்கக்கூடியவர்களுக்கும் அதில் நடிக்கக்கூடியவர்களுக்கும் உங்களுடைய ஆதரவை நீங்க வந்து தெரிவிக்காதீங்க அப்படின்றத நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன், சரிங்களா? நன்றி.